சரி சாமி, நீங்கள் சொன்னீங்க, கடனுக்கு ஐடியா கொடுத்தீங்க, வரவு கொடுத்தீங்க. சரி, வரவு எப்படி சாமி வரும்? என்னடா இது ஒரு கேள்வி கேட்குறீங்க, எப்படி சாமி மளிகை ஜாமான் வாங்குறது? என்ன சாமி எங்களை குழப்புறீங்க? இதுக்கும் வழி இருக்குங்க. உங்களுக்கு ஒரு எல்லாத்துக்கும் வீடு இருக்குது, ஆமாம் தானே? எல்லார் வீட்லேயும் மரம் செடி வைக்க முடியாது. நான் அவங்கள பற்றி நான் பேசலை. யார் வீட்டில் மரம் செடி வளர்க்கலாம் ஒரு ஐடியா கொடுக்குறேன். நீங்கள் என்ன செய்யணும், கிழக்கு திசையில் வாழை மரம் நட்டி வைங்க. வடக்கு திசையில் மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லையா, கிழக்கு வாழை, வடக்கு மஞ்சள் நட்டி வைங்க. அதுக்கு தண்ணி ஊத்துங்க. ஏதோ ஒரு வழியில, ஏதோ ஒரு நபர் மூலம், இல்லை வெளிநாட்டில், இல்லை யாருக்காவது இது வரைக்கும் வர வேண்டிய பணம் வராத பணம், அந்த பணம் வந்துருங்க. பார்த்தீங்களா? இது ஒரு நல்ல டிப்ஸ். இதையும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணம் பஞ்சம் வராது. ரைட், அடுத்து.